ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ், அப்புறம் வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப என்ன சொல்கிறது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஆக்சுவலி வந்துட்டு உங்களால் தான் நான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பாருங்கள், நைட்டே வந்துட்டு அந்த பாவக்காய் எல்லாத்தையும் ஒரு 12:30 இருக்குங்க, அந்த டைமில் வந்து கட் பண்ணி எல்லாத்தையும் வந்து காய வச்சு வத்தலாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நைட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். அது ஆக்சுவலி அது நியூஸ் பேப்பர் போட்டு அப்புறம் தான் இது பண்ணணும் அதை. அப்புறம் வந்துட்டு மார்னிங் வந்துட்டு என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யறதுன்னு யோசித்தேன். ஒன்றுமே இல்லை, இட்லி மாவெல்லாம் தீர்ந்துருச்சு. அதனால் நான் வந்துட்டு சரி இன்றைக்கி இட்லிக்கு வந்து மாவு அரைச்சிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து சாப்பாடே வச்சுட்டேன். ஆக்சுவலி சாப்பாடே வச்சதுனால நான் வந்துட்டு ஆஃப்டர்நூனுக்கும் சாப்பாடு தான் சாப்பிட்டுப்பேன், மார்னிங்க்கும் வந்து சாப்பாடு தான் சாப்பிட்டுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா பசங்களை வச்சுட்டு நான் குக் பண்ணுறது பெரிய ஒரு டாஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா என்ன பண்ணுறாங்க பசங்கன்னே தெரியாது. நான் ஹாலில் தான் வச்சுட்டே வேலை பார்ப்பேன். அதனால் சாப்பாடே சம்டைம்ஸ் நான் இந்த மாதிரி வச்சுடுவேன்னு வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் வந்துட்டு ஆக்சுவலி லாஸ்ட் வீக் வாங்கிட்டு வந்தது. அது வந்து இருந்ததுனால சரி வெண்டைக்காவே சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு வெண்டைக்காயை வதக்கிட்டு ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம சாம்பார் வைப்போமோ அந்த மாதிரி பருப்பு போட்டு தான் சாம்பார் வைக்க பிளான் பண்ணியிருந்தேன். இன்னொன்று வந்து கருவாடு வந்துட்டு கொஞ்சம் மீதி என்கிட்ட இருந்துச்சு. சரி கருவாடு வச்சும் கொஞ்சம் புளிக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து கருவாடு சாப்பிட மாட்டாங்க. அது வந்து எனக்காக மட்டும் வச்சாதான்னு வச்சுக்கோங்களேன், பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. சரி அது வாங்கிட்டு வந்து அப்புறம் வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சமாக புளிக்குழம்பு வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். நான் எப்பவும் போல் தான் லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் சாம்பார் வந்து தண்ணியாக வைக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்குனதுக்கப்புறமாட்டுக்கு தண்ணி ஊற்றிட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காயை ஆட் பண்ணிப்பேன். அந்த பருப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த பருப்பு தண்ணியிலேயே நான் இருத்து ஊற்றிடுவேன். அதில் கொதிச்சதுக்கப்புறமா அது கூட வெண்டைக்காய் ஆட் பண்ணிப்பேன்னு வச்சுக்கோங்களேன். பருப்பை வந்துட்டு நான் 2-3 விசில் தான் விடுவேன். அது நல்லா பூத்து வெந்திருக்கும். அப்படியே ஆட் பண்ணிப்பேன் அதையும். ஆக்சுவலி நான் வந்துட்டு இன்றைக்கி எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து பார்க்க ரொம்ப எல்டராக இருக்கீங்க, ஆனால் உங்கள் பேபிஸ் எல்லாம் வந்து சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க, லேட் மேரிடா அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி லேட் மேரிட்லாம் இல்லை, ஏர்லியராக தான் மேரிட்லாம் பண்ணோம்.
என்னென்னா 23 24 இருக்கும். 23 தான் ஆக்சுவலி. 23 கம்ப்ளீட் ஆச்சு, அப்போவே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. 4 இயர்ஸாக வந்து பேபி இல்லை ஆக்சுவலி. இப்போ தான் எல்லாருக்கும் இந்த யூஸ்வலாக பிசிஓடி ப்ராப்ளம்லாம் வந்துட்டு எல்லா 90% 80% பொண்ணுங்களுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் வந்துடுது. அதனாலவே வந்துட்டு டிலே ஆகிடுச்சு எனக்கு பேபிக்கு. அப்புறம் வந்துட்டு ஒரு 4 இயர்ஸ் கழிச்சு என் 2 தங்கங்களும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து சிசரியன் தான் ஆச்சு. அதனாலேயே வந்து வெயிட் கெயின் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து பார்க்க கொஞ்சம் வந்து நான் இதாக தெரியுவேன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் குண்டாக தெரிகிறேன். அதனால் உங்களுக்கு வந்து அப்படி தெரிஞ்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே. ஆக்சுவலி நான் அந்த கமெண்ட்ஸ் பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தான் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா அசூம் பண்ணிக்கிறாங்க பாருங்களேன். இல்லை, இது எனக்கு ஹர்ட் ஆகுற மாதிரிலாம் இல்லை கமெண்ட்ஸ், ஆனால் ஓகே தான். சரி ஓகே வாங்க. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். இதுக்கு நான் பொரியல் கூட இன்றைக்கி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் பொரியல் பண்ணல அப்படின்னா, நான் எப்போவுமே சாம்பாரில் வந்து அதிகமாக காய் போட்டு சாம்பார் வச்சேன் அப்படின்னா அன்றைக்கி நான் பொரியல் பண்ண மாட்டேன். ஏன்னா சாம்பாரில் இருக்க காயெல்லாம் வேஸ்ட் ஆகிடும்ல, அதனால். ஸோ அப்புறம் வந்துட்டு இது கருவாடை வந்து கொஞ்சம் நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா ஒரு 4-5 டைம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அலசி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். பசங்களுக்கு வந்து பருப்பு எடுத்து வச்சுருந்தேன் ஒரு கிளாஸில். ஆக்சுவலி பருப்பு வந்து நல்லா அவங்களுக்கு ஊட்டுறது ரொம்ப நல்லது ப்ரோட்டீனுக்காக. நல்லா 2 ஸ்பூன் நெய் போட்டு அவங்களுக்கு நல்லா ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அப்புறம் வந்து கருவாடு குழம்புக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு, நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு வெந்தயமும் சேர்த்துக்கிட்டேன் இது கூடவே. ஆக்சுவலி வெந்தயத்தோட ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த புளிக்குழம்பு வச்சாலுமே கண்டிப்பாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கணும். இது கூட வந்துட்டு நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் வந்து பூண்டு பல் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா வதக்கிட்டு லைட்டாக மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து இப்போ தாங்க புதுசாக ஒரு 2-3 டைம் தான் வந்து கருவாடு குழம்பு வச்சுருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஊர்லலாம் அம்மா தான் எனக்கு வச்சு கொடுத்துருக்காங்க இதுக்கு முன்னாடி. கருவாடை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு முன்னாடி கருவாடு கொஞ்சம் நேரம் வதக்கலாம், தப்பு இல்லை ஒன்றும். அதுக்கப்புறமா நான் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிளகாத்தூளை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ண கொஞ்சம் நேரமாக அந்த மிளகாத்தூளோட இதெல்லாம் வந்துட்டு அந்த கருவாடில் இறங்கணும் இல்லையா, அதனால் சால்ட்டும் போட்டு இது கூட ஒரு 4 கத்திரிக்காய் வச்சுருந்தேன், அதுவும் நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கத்திரிக்காய் வந்து ஆக்சுவலி சீக்கிரம் வெந்துடும், கருவாடு கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். அதனால் நல்லாவே தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். நான் வந்து தேவையான அளவு சால்ட்டும் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா கொதிக்க விட்டேன். கொதிச்சதுக்கப்புறமும் ஒரு மலை நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதுவும் இது கூட சேர்த்துட்டேன். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் பக்கமாக நல்லா கொதிக்க விட்டேன். இந்த பாருங்கள், மேலே எண்ணெய் வந்து தெரிஞ்சு வருதில்ல, அந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா அதை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பசங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டிருந்தாங்க, பூந்தி. அதை அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக போட்டு கொடுத்தேன். அப்புறம் வந்து இட்லி பேட்டர் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ உளுந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுருந்தேன். ஆதினி வந்துட்டு சும்மா சும்மா ஓடி வரானே. எப்போவுமே வந்து மாவு அரைச்சேன் அப்படின்னா ஆதினி வந்து என் கூட தான் இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். சும்மா சும்மா வந்து மாவு கேட்டுக்கிட்டே இருப்பாள். கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் வச்சுட்டேன் அப்படின்னா சாப்பிட்டு சாப்பிட்டு ஓடி போயிடுவாள். ஆனால் அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்ணுவாள் அம்மா சொல்லிட்டு. அவளுக்கு வந்து உளுந்து மாவு வேணால் கொடுப்பேன், பட் அரிசி மாவு வந்து அவாய்ட் பண்ணிவிடுவேன். இப்படி தாங்க போச்சு இன்றைக்கி டே. வந்து மாவு வந்து அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். மெயினாக நான் வந்து மாவு அரைக்கிறதே இப்போலாம் பசங்களுக்காக தான் ரொம்ப அரைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைனா கூட நம்ம நல்லா ஒரு 1 வீக் வந்து கேப் விட்டுருவோம், மாவு இல்லைனாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்து பசங்க இட்லி தோசை அப்படின்னா தான் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுதுங்க. ஸோ அவங்களுக்காகவே இப்போலாம் நான் வந்து மாவு அரைச்சி வச்சிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். பாவம் பசங்க இப்போ தான் வந்துட்டு சாப்பிட்றாங்க. என் பையன்லாம் இப்போல்லாம் இட்லினா என்ன, தோசைனா என்ன, அதெல்லாம் அவனுக்கு தெரியுது. ஸோ ரொம்ப விரும்பி கேட்குறதுனால கண்டிப்பாக அவங்களுக்காக செய்யணும்னு செய்கிறேன். இன்னொன்று எனக்கே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுதுங்க. நம்ம வீட்டிலலாம் மேரேஜுக்கு முன்னாடி எப்படி இருப்போம், இப்போ மேரேஜுக்கு அப்புறம் எப்படி இருக்கோம், அப்படியே ஃபுல்லாக ஒரு ட்ரான்சிஷன் நல்லாவே தெரியுது எனக்கு. அப்போல்லாம் ஒரு வேலையும் செய்ய மாட்டோம், இப்போ எல்லா வேலையும் நம்மளே பார்க்குறோம், அந்த ஒரு இது தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், என் பொண்ணு கரெக்டாக மணி அடித்த மாதிரி மாவு அரைக்கிற டைமுக்கு வந்துடுவா.
இது வேணாமா? கிட்ட வா. போ போ, அவ்வளோதான் போ. அது அரிசி மாவுமா, நீ ஆனு போ. வலிச்சு வலிச்சு வாயில வச்சா ஆன்ட்டே இருப்பா சும்மா சும்மா.
இவன் வந்து எப்படின்னா, பாப்பா வந்து நான் ஆக்சுவலி கொடுப்பேங்க, உளுந்து மாவுலாம் கொடுப்பேன். அவள் என்ன பண்ணுவான்னா, அந்த உளுந்து மாவை வேணான்னு சொல்லிட்டு அரிசி மாவை தான் கேட்பா. அதில் என்ன டேஸ்ட் இருக்குன்னு தெரியல. ஆக்சுவலி உளுந்து மாவு சாப்பிட்டாலாவது கொஞ்சம் அவளுக்கு ஏதாவது ஸ்ட்ரென்த்துன்னு வச்சுக்கோங்களேன். அரிசி மாவில் என்ன கிடைக்கும்னு தெரியல. இப்போ கூட பாருங்கள், நான் மாவு கலக்கிட்டு இருக்கும்போது என்னை சுற்றி சுற்றி ஓடி ஓடி வரா. இந்த மாவில் அவளுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியல. நான் வந்து உளுந்து மாவு தான் அவளுக்கு சீட் பண்ணி கொடுப்பேன். ஆனால் அவள் வந்து அரிசி மாவு தான் என்கிட்ட கேட்பாள். எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டு மாவை கரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி தாங்க அவனுக்குள்ளே வச்சுட்டு வந்துட்டு லைட் ஆன் பண்ணி விட்டுறணும். லைட் ஆன் பண்ணி விட்டால் அந்த லைட்டோட ஹீட்டில் வந்துட்டு மாவு வந்து புளிக்கும். அதனால் நான் எப்போவுமே இது உள்ளே வந்து வச்சுட்டு லைட் ஆன் பண்ணி விட்ருவேன். இதுதான் ஃபார்முலா தான் வந்துட்டு தயிர் போடுறதுக்கும் யூஸ் பண்ணுவோம் இங்கே கனடாவில். அப்புறம் வந்துட்டு நான் ஃப்ரோசனில் வந்து ஸ்ப்ரிங் ரோல் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து கொஞ்சம் நம்ம லைட்டாக கொஞ்சம் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அது வந்து குக் ஆகிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஆக்சுவலி.
நான் வந்து வீட்லேயே கூட ஸ்ப்ரிங் ரோல் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். பட் அந்த ஷீட் வந்து நமக்கு அவ்வளோ தின்னாக கிடைக்காது. கிடைச்சிச்சின்னா வேணால் ட்ரை பண்ணிடலாம். அப்புறம் வந்துட்டு இதை போட்டு லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் கலராக ஆகணும். 5 to ஒரு 7 மினிட்ஸ் வந்து குக் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி ஒரு டைம் போடுறதுலேயே வந்து கரெக்டாக இருந்துச்சு. அந்த எண்ணெய்க்கு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு ரோல் எல்லாமே. அது எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேன் ஓரளவுக்கு. அப்புறம் வந்து பசங்களுக்கு வந்துட்டு இதுலேயே ஒரு 2-3 அப்பளம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் மார்க்கெட்டில் இந்த டைம் நான் வந்து வத்தல் மாதிரி வாங்கிட்டு வந்தேன். நம்ம ஊர்லலாம் இந்த கஞ்சி ஓடவம் போடுவோம் இல்லையா, அந்த இதுதான் வச்சுக்கோங்களேன். அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து சரி அவங்களுக்கும் 2-3 இதுலேயே பொரிச்சு கொடுத்துடலாம். பையன் வந்து இது விரும்பி சாப்பிடுவான். நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த வத்தலே இன்னமும் வச்சுருக்கேன். எப்போவுமே நான் வந்துட்டு ஏதாவது ஆயில் போட்டு பொரிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சும்மா ஒரு 4 நாள் போட்டு கொடுப்பேன், சாப்பிடுவாங்க. இந்த வத்தல் வந்துமே நம்ம வீட்டில் போடுவோம்ல அதே மாதிரி தான் டேஸ்ட்டு கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லாவே இருக்கும். அந்த கஞ்சி வத்தல் போடுவோம்ல அந்த மாதிரி. ஸ்ப்ரிங் ரோலும் ரெடி ஆயிடுச்சு, வத்தலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.